ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் சைடு மாவு குழம்பு எப்படி வைக்குவாங்கன்ட்டு காமிக்கிறேன். இது வந்து இட்லி, தோசை, களி இதுக்கு வந்து காம்பினேஷனாக இருக்கும். ஃபஸ்ட் பாருங்கள், இங்கிட்டு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, தட்டி வச்ச பூண்டு, இந்தாட்ட பக்கம் வந்து கடலை மாவை கலக்கி வச்சுருக்கேன். இப்போ குண்டா காஞ்சிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகும் இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நாம் வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் வீடியோ நான் மட்டுமே எடுத்துன்னுக்கிறதுனால பாப்பாவை ஒரு கையில் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோ ஒழுங்காக வருதோ என்னவோ தெரியல. வெங்காயத்தை போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெங்காயம் ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தட்டி வச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். என்னம்மா காஜு பார்க்குற? என்ன பார்க்குற? ரெண்டும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதக்க விட்டுறலாம், வதங்கட்டும். இப்போ நல்லா பச்சை மிளகா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கும்முன்னு கை வச்சு இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ இது கூட தக்காளியை சேர்த்திக்கலாம். இது நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இது கூட உப்பு போட்டாச்சு. இதையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். இது காட்டு தாங்க முடியல, நான் ஸ்பீடாக வச்சு ஸ்கூலுக்கு ஈவினிங் ஸ்கூலுக்கு நான் சீக்கிரமாக சாப்பாடு ஆகணும்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி செய்யுங்க. நான் உப்பு போட்டு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இப்போ வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா டைம் இப்போவே எட்டு மணி ஆயிடுச்சு. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போகணும். அதனால் மட மடன்னு செஞ்சு தோசையை சாப்பிட வச்சா அவள் சாப்பிட்டு போயிடுவா. அவள் படிக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல் தான், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸ்கூல்லே போய் சாதம் சாப்பிட்டுக்கலாம் மத்தியானத்தில்.
வீட்டான மட்டும் வீட்டு சாப்பாடு ஒரு ஒரு கொஞ்சம் தான் சாப்பிடுவா. ஏன்னா காலை உணவு திட்டம் வந்துச்சு இல்லையா, அதனால் பாப்பா நல்லாவே போய் அங்கேயே சாப்பிட்டுக்கிறா. இருந்தாலும் நமக்கு மனசு கேட்கறதில்ல. அதனால பாப்பா சாப்பிட்டு ஒன்று ஒரு அரையானா ஒரு கொஞ்சமானா சாப்பிட்டு பா புள்ள போட்டோம் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறேங்க. இந்த காலத்தில் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பையனுங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பசங்க ஸ்கூல்லேருந்து வரா வரைக்கும் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, வயிற்றுல நெருப்பை கட்டின்னு இருக்கணும்னு, அந்த மாதிரி கணக்காக தான் எனக்கு போயிடுச்சு. வர வர நியூஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக வேற இருக்குது. என்ன என்னவோ பண்ணுறாங்க, எதனால இந்த மாதிரி அழியிறாங்கன்னு தெரியல. எல்லாரையும் பெற்றவங்க பெண்கள் தானே, ஆண்களும் தானே, ஏன் இந்த மாதிரி அழியிறாங்க அப்படின்றது இதுவே தெரியல. குடித்தா மட்டும் நான் கண்ணு தெரிய மாட்டேங்குதா என்ன, யார் யார் எப்படின்ட்டு வேணுமத்துக்கே செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் மஞ்சாத்தூளும் போட்டு வதக்கிட்டேன். இப்போ இது கூட கலக்கி வச்சுக்கிற மாவை ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஊற்றிக்கிட்டேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம் காரம் சரியாக போயிருக்கும். நான் வந்து பசங்க சாப்பிட்றாங்கன்னு எனக்கு தகுந்த மாதிரி காரம் நான் வச்சுக்கிட்டேன். ஏன்னா குட்டி பாப்பாவும் இருக்கா இல்லையா, அதனால் அவளும் சாப்பிடணும். அவளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் காரம் வச்சு பழகுனாதான், பெரியவங்க சொல்லுவாங்க கொஞ்சம் கொஞ்சம் காரம் வச்சு பழகுனாதான் குழந்தைங்களுக்கு காயெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் காரம் வச்சு நான் பழகுறேன். அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கினேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். பாருங்கள், அவள் தான். இப்போ வந்து உப்பு காரம் சரியாக போச்சான்னு பார்க்கலாம். இது வந்து நல்லா ஒரு கொதி வந்து பொங்கி வந்து அடங்கின அப்புறம் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டா முடிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் சூப்பரான சுவையான மாவு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.